Hi friends, welcome to Abi San channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேம்பாலப்பட்டை எண்ணெய் எப்படி ரெடி பண்ணுறதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நிறைய பேருக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணும்போது ஹேர் ஃபால் பிரச்சனையை வந்து நீக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெய் வந்து இளநரையை தடுக்கும். முடி கொட்டின இடத்துல இந்த எண்ணெய் அப்ளை பண்ணும்போது முடி நல்லாவே வளரும் ஃப்ரெண்ட்ஸ். 2 நாள் யூஸ் பண்ணிவிட்டு முடி கொட்டுதுன்னு விட்டுறாதீங்க. ஒரு மாதம் கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேம்பாலப்பட்டை எண்ணெய் பாருங்கள் எவ்வளோ ரெட் கலரில் இருக்குது. இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த எண்ணெய் ரெடி பண்ணுறதுக்கு முக்கியமான பொருள் இந்த பட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ். இது தமிழில் வந்து வேம்பால பட்டைனும், இங்கிலீஷில் அல்கேனட் ரூட், ஹிந்தியில் வந்து ரத்தன் ஜோட் அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாட்டு மருந்து கடைகளெல்லாம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 100 கிராம் 40 ரூபாய் தான். இந்த red hair oil வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான மெத்தட்ஸில் நம்ம இதை ஹேர் ஆயிலை தயாரிக்கலாம். முதல் மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா டபுள் பாயில் மெத்தட். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணி ஊற்றி தண்ணி சுட்ட பிறகு நடுவில் ஸ்டாண்ட் வச்சு அதில் ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் 100 ml அளவுக்கு மரச்செக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின எண்ணெயாக எடுத்துக்கோங்க. இப்போ 25 ml அளவுக்கு நம்ம இதில் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட 20 கிராம் அளவுக்கு வேம்பாலப்பட்டை நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து எசன்ஸ்லாம் அந்த எண்ணெயில் வர வரைக்கும் 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா சூடு பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட உடனே கலர் வந்து எண்ணெயோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இது நல்லா சூடு பண்ணிக்கலாம். இந்த வேம்பாலப்பட்டை நீங்கள் தண்ணியில் போட்டு ஆட் பண்ணும்போது கலர் வராது, எண்ணெயில் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். பாருங்கள், இப்போ நம்ம இதை நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சூடு பண்ணியாச்சு. எசன்ஸ் எல்லாம் இறங்கி எண்ணெய் கலர் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை வடிகட்டிடலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம இதை நல்லா வடிகட்டிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எண்ணெய் எந்த அளவுக்கு ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த எண்ணெய் பார்க்க தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெட் கலரில் இருக்கும். நீங்கள் தலையில் அப்ளை பண்ணும்போது நல்லா கருப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் தலைமுடி. இது வந்து ரெகுலர் யூஸ்க்கு நீங்கள் இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வடிகட்டியாச்சு. இப்போ இந்த வடிகட்டி வச்சுருக்க இந்த வேம்பால பட்டையை நீங்கள் தூக்கி போட தேவையில்ல. இதோட எசன்ஸ் ஃபுல்லாக இறங்குற வரைக்கும் நீங்கள் எண்ணெயிலேயே போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேறு ஏதாவது ஹேர் ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா அது கூட இந்த வேம்பால பட்டையும் சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செகண்ட் மெத்தடை பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்து அதில் 100 ml அளவுக்கு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை நம்ம ஊற்றிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். விளக்கெண்ணெய் சேர்க்கறதுனால முடி வந்து நல்லா அடர்த்தியாக வளரும். இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வேம்பால பட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை வெயிலில் ஒரு 3 நாள் வச்சு நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வெயிலில் வச்சு ரொம்ப நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே வந்து எண்ணெய் கலர் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை 3 நாள் வச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து 3 நாள் நம்ம வெயிலில் வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் கலர் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இந்த எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டிடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டி வச்சு நம்ம எண்ணெயை வந்து வடிகட்டிடலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு ரெட் கலரில் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெய் ரெடி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி கமெண்ட் நம்ம அபிசான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.